வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு ஜோதிடன் பொன்தாமரை கண்ணன், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து. Palani Andavar Astro Academy வழங்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 இந்த வீடியோவின் மூலயமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே பொதுவாக எப்பவும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கும். சந்திரனெல்லாம் ஒரு 2 நாளைக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிட்டே இருக்கும். அப்ப சனி பெயர்ச்சியை ஏன் மிக பெரிதாக நாம் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சனி பெயர்ச்சியுடைய தாக்கம் அவ்வளவு அதிகமானது. ஒரு கடினமான உழைப்பாகட்டும், தொழிலிலே பெரிய மேன்மையாகட்டும், நீதி நேர்மை இது சார்ந்த வாழ்க்கையாகட்டும், ஆன்ம அனுபவங்களாகட்டும், இதை பற்றிய புரிதலை உண்டாக்கும் சக்தி கொண்ட கிரகம் சனி பகவான் மட்டுமே. சனி பகவான் என்பதை கூட சனி ஈஸ்வர பகவான் என்று சொல்லலாம். அவருடைய சக்தியை பறைசாற்றுவதற்கு இந்த வார்த்தையே உதவும். ஒரு ஜாதகத்திலே சனி ஒரு தீமையை செய்கிறது, நன்மையை செய்கிறது என்பதற்கு தாண்டி நன்மையை மட்டுமே அடைய வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், குலதெய்வ வழிபாட்டினை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் நன்மையை மட்டுமே செய்வார். சனி பகவான் தீமையை செய்வதாக யாரும் எண்ண வேண்டாம். அது தீமைகள் கிடையாது. நமக்கு நமது அனுபவங்களை, நமது பலத்தை நாம் உணர வைப்பதற்கான ஒரு யுக்தி. இதை சவால்களாக ஏற்று நாம் நடந்தோமானால் நிச்சயமாக இந்த சனி பகவானானவர் நம் அனைவருக்குமான மிகப்பெரிய நல்ல கிரகம் அப்படின்னுட்டே நாமெல்லாம் சொல்லலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தாண்டி வந்தப்ப பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் நமக்கு என்னத்தை கற்றுக் கொடுத்தது அப்படின்ட்டு பார்க்கலாம். சனி பகவான் நீதிமான், நீதிபதியாக செயல்படக்கூடியவர். அப்ப தீமை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மட்டும்தான் தண்டனை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு நீதியாளருக்கு அதுதானே வேலை. அப்ப நமது கர்ம வினையிலே உண்டாக இருக்கக்கூடிய அந்த தீய பலன்கள் நடக்கணும் அப்படின்னா அது நடந்துதான் தீரும். ஆனாலும் கூட இப்ப நாம பிறந்து ஒரு நல்ல வழியிலே நல்ல ஒரு சூழ்நிலையிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குங்க? ஒரு நல்ல நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய நபருக்கு கை கொடுப்பதற்கும் அந்த சனி பகவானே அதிகாரமிக்கவராக இருக்கிறார் என்பதால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல பெற்றோர்கள், உற்றோர்கள், உறவினர்கள் அனைத்து நபர்களுக்கும் நல்லதையே நினைத்து நாம் தொடர்ந்து செல்வோமானின் நல்லதுதான் நடக்குங்க. இப்போ நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் அதோட சேர்ந்துட்டு டாரட் ஆருடம் கூறக்கூடிய அந்த பலன்களையும் இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்க இருக்கிறோம். இந்த டாரட் ஆருட பலன் என்பது எதற்காக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சியினுடைய அந்த தாக்கம் நல்லதோ தீயதோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு போறது, வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு ஒரு முன்னேற்றத்திற்கு போவதற்கு ஒரு நன்மை வருவதுன்னா அந்த நன்மையை அதிகரிப்பது எப்படி, தீமை வருகிறது என்றால் அதை தவிர்ப்பது எப்படி அப்படிங்கிற அந்த ஒரு யுக்தியை இந்த டாரட் அட்டைகள் வெளிப்படுத்தும். நிச்சயமாக டாரட் ஆருடத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அதிலே குறிக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் செயல்படுத்தினீர்களானால் நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி 2.5 ஆண்டு காலமும் உங்களுடைய வாழ்க்கை மிக மேன்மையான நிலைக்கு செல்லும் என்பது நிச்சயம். இப்ப நாம பதிவுக்குள்ளார போகலாம். மகர ராசி நண்பர்களே, மகர ராசிக்காரர்கள் சனி பகவானுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். மகர ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். அப்ப உங்களுக்கு உங்கள் ராசி முதல் வீடு மற்றும் இரண்டாம் வீட்டான கும்பம் ரெண்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய 1 2க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் மூன்றாம் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்கிறார். சனி பெயர்ச்சி 2025 உங்களுக்கு ஏழரை சனியினுடைய முடிவு அப்படின்னு சொல்லணும். மூன்றாம் வீட்டில் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது பொதுவாக நல்ல சாதகமான பலன்களை தரும். அந்த சாதகமான பலன்கள் என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த 7.5 ஆண்டுகள்ல பல்வேறு விஷயங்களை நாம் அனுபவங்களை கற்றுக்கொண்டிருப்போம். அந்த அனுபவங்களை நீங்கள் எதிர்கொண்டு மனோதிடத்துடன் இருந்திருந்தீர்கள் அப்படின்னு சொன்னோன்னா, அந்த மனோதிடம் அப்படிங்கிற அந்த தைரியம், வீரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு தானே சனி போறார். அப்ப அதன் மூலியமாக நீங்க உங்களுடைய வெற்றியுடைய அளவுகோல் அவ்வளவுதான். ஏழரை சனியில சோம்பி கிடந்தவர்கள் ஏழரை சனி முடிந்த அப்புறமும் ஒன்றும் நல்ல ஒரு பாதைக்கு செல்ல மாட்டார்கள். இருந்தாலும் ஏழரை வருஷத்தை அப்படியே சோம்பலாகவே இருந்து விட முடியுமா? ஏழரை சனியுடைய கடைசி காலகட்டங்கள் 2.5 வருடம் அது வந்து பார்த்தீங்கன்னா கையில் ஒரு பைசா இருக்காத அளவுக்கு சூழ்நிலைகளை மாற்றி கொண்டு போய்விடும். அப்ப நாம் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தாக வேண்டும், உழைத்தாக வேண்டும், வருமானத்திற்கு வழி காட்டியாக வேண்டும், பிரச்சனைகளிலிருந்து நீங்குவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி ஆக வேண்டும். அப்படிங்கிறதுனால தான் ஏழரை சனி முடிஞ்ச உடனே அடுத்த மூன்றாவது வீட்டுக்குள்ள இருக்கும்போது சிறப்பான பலன் அப்படிங்கிறத சொல்றோம். அந்த இடத்தில் இருந்து கொண்டு சனி பகவானானவர் உங்களுக்கு 5, 9, 12 ஆகிய வீடுகளை பார்க்கிறார். இந்த காரணத்தினால் சனி பெயர்ச்சி 2025 இந்த 2.5 வருஷம் முழுக்க பயணம், வெளியூரிலே நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயணங்கள் அடிக்கடி உண்டாகும். இது நீண்ட தூர பயணம் கிடையாதுங்க, ஒரு கொஞ்சம் குறுகிய பயணம் அப்படின்னு சொல்லலாம். காலையில போனால் நைட்டு வந்துடுது, மேக்சிமம் அடுத்த நாள் 2 நாள் 3 நாள்ல வந்துடுது. இது மாதிரி குறுகிய பயணங்களை உருவாக்கும். ஒரு கிராமத்துல இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய நகரங்களுக்கு செல்வது போல, ஏற்கனவே நகரத்துல இருக்கிறோம்னா அதை கூட ஒரு பெரிய டவுன்ஷிப்புக்கு போற மாதிரி.
இது மாதிரியான பயண வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கும். இதை நாம் அனுபவிக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மதம் சார்ந்த விஷயங்களிலே மிக நல்ல ஆர்வம் உண்டாகலாம். ஏன்னு சொல்லும்போது அந்த 9ஆம் வீட்டையும் பார்க்குறாரு இல்லையா, அதனால ஆசிரியர் பணி, மத போதகர்கள், நீங்க போதனை செய்யணும் அல்லது போதனைகளை கேட்க வேண்டும், நீங்க டீச்சிங் பண்ணணும் அல்லது டீச்சர் சொல்றதை கேட்கணும், இது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பயணம் அதனால் நல்ல வாய்ப்புகள் இருந்தாலும் கூட உடன் பிறந்தவர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அவர்களோட அந்த சூழ்நிலை, அதாவது ஒரு நட்பு நிச்சயமாக போகும். ஒரு மோசமான ஒரு விரோத மனப்பான்மையில வந்துடாது, நட்பு போகும். இதனால் அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். அது ஒரு உடல் உபாதையாகவும் இருக்கலாம், வேறு ஏதாகவும் இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய அணுகுமுறை காரணமாக, மகர ராசிக்காரர்களுடைய அந்த அணுகுமுறை காரணமாக நண்பர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். ஏன்னா இந்த ஏழரை சனி முடிஞ்சு இப்போ 2025 சனி பெயர்ச்சியானது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை, அறிவாளித்தனத்தை அதிகப்படுத்தும். அதனாலே பல்வேறு காரிய வெற்றிகள் அடைவீர்கள். இப்ப அனுபவம் அப்படின்னு இருக்கு இல்லையா, 7.5 ஆண்டுகள் அந்த ஏழரை சனியுடைய அனுபவம் காரணமாக பல மக்களை மதிப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டாவதனால உங்களுக்கு நண்பர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். இது மாதிரி ஒரு சூழ்நிலைகள் நல்ல சூழ்நிலைகள் தான். ஒரு முயற்சி, நம்முடைய முயற்சியினால் வெற்றி, சரிங்களா? உங்களுடைய முயற்சி நம்ம பலத்தை பிரயோகிப்பதனால வெற்றி அப்படிங்கிறது நல்ல பலன் தானே. இந்த நல்ல பலன்கள் சனியினுடைய வக்ரகாலத்தில் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது எப்பங்க? அடுத்த ஜூலையில இருந்து நவம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள் சனி பகவானுடைய வக்ரகாலமாக இருக்கும். அந்த காலகட்டத்திலே வயிறு தொடர்பான நோய்கள் உண்டாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களையும் தொந்தரவு செய்யலாம். உங்களுடைய தந்தையார், தாயார், சகோதரன் இவங்களையும் தொந்தரவு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் கூட மூன்றாம் இடத்து சனி என்பது பொதுவாக நல்லது தீயது ரெண்டையும் ஒப்பீட்டளவில் பார்க்கும்போது நன்மையே அதிகம் அப்படிங்கிறதுனாலே சிறப்பாக இருக்கும். அந்த வக்ரகாலம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிடலாம். பொதுவாக மகர ராசிக்காரர்கள் எவ்வளவு அதிகமாக முயற்சிக்கிறீர்களோ, எவ்வளவு அதிகமாக உழைக்கிறீர்களோ, எவ்வளவு அதிகமாக இந்த வாழ்க்கை பாதையை கடப்பதற்காக ஓடுகிறீர்களோ, எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அதிகமான வெற்றி பெறுவீர்கள். அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படிங்கிற மாதிரி வியாபாரத்துறையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா வியாபாரத்துறையில் ரிஸ்க் எடுக்கிறது சாதாரணமப்பா அப்படிங்கிற அளவிலே நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டும், அதற்கு தயாராக வேண்டும். வேலைக்கு போகிறவங்களுக்கு அந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்காது. சொந்தமாக வேலை செய்யக்கூடிய நபர்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த சொந்த வேலை அப்படிங்கிற இடத்துக்கு எதிரிகள், ஆபத்து, இது மாதிரியான விஷயங்கள், அது எதிரிகளை ஜெயித்து வேலையில் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருங்கிறதுனால சொந்த வேலை பண்ணுறவங்கெல்லாம் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயங்கவே கூடாது. ரிஸ்க் எடுக்க, தன்னுடைய பலத்தை நிரூபிக்க தயக்கம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எந்த மகர ராசிக்காரர்கள் எடுத்தாலும் அவர்கள் தோல்வியாளர்கள். ரிஸ்க் எடுக்கிற அனைத்து மகர ராசிக்காரர்களும் வெற்றியாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். இதை உறுதிப்படுத்துவதற்கான டாரட் ஆருடம் சொல்லக்கூடிய குறிப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தெளிவு வந்துடும். அந்த பகுதி டாரட் ஆருடம் பகுதிக்குள்ளார போகலாம். மகர ராசி நேயர்களுக்கான சனிப்பெயர்ச்சி 2025 இதற்கான டாரட் ஆரூட அட்டை என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது தேரோட்டி, சாரியட் என்று சொல்லக்கூடிய தேரோட்டி. இந்த அட்டையானது இந்த 12 ராசிக்கும் நம்ம வரிசையா எல்லா ராசிக்கும் ஒரு ஒரு வீடியோ தயார் பண்ணிட்டு இருக்கோம். அதிலே தனுசு ராசிக்கும் தனுசு ராசியை அடுத்த இந்த மகர ராசிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே அட்டையே வந்திருக்கிறது. ரெண்டு பேருக்கும் ஒரே பலன் ஒரே மாதிரியே நடக்குமா எனும்பொழுது ஆமா, ஒரே பலன் ஒரே மாதிரி தான் நடக்கும். அது பயணம் வெளியிலே, அடுத்த இலக்கு, அதை நோக்கிய ஒரு பயணம் அப்படிங்கிற அளவிலே அந்த அட்டை ஒன்றே தான். இருந்தாலும் கூட நான்காம் இடத்திலே இருந்து சனி பகவான் அர்த்தாஷ்டமம் அப்படின்று நடக்கும்போது அவர்களுக்கு அறிவுரையாகவும், மூன்றாம் இடத்திலே இருந்து ஒரு சிறப்பான பலனை அனுபவிப்பதற்கான ஒரு வழிகாட்டுதல் பண்ணும்போது இது புகழ், வெற்றி, இதை நோக்கி நீங்கள் செயல்பட வேண்டும், உங்கள் ஆற்றலை காட்ட வேண்டும் அப்படிங்கிறத, அதுவும் அந்த எந்த ஒரு வெற்றியாக இருந்தாலும் உள்ள உட்கார்ந்த இடத்துல கிடையாது, வெளியில வெளியூர்ல தான் அப்படிங்கிறது தானே அந்த பலன்கள் பார்த்தோம். அப்ப அதற்கான அந்த உத்தரவு என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, பயணத்திற்கு ஆயத்தமாக இருங்கள். சுய கட்டுப்பாடோடு, தன்னம்பிக்கையோடு, துணிச்சலோடு வெளி விவகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அளவிலே திறமையான உங்களுடைய அத்தனை திறமைகளையும் பயன்படுத்தி எதிர்வரக்கூடிய இடையூறுகளை எல்லாம் தாண்டி சென்று வெற்றி பெறலாம். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நோக்கம், உங்களுடைய இலக்கு என்னவோ அதை எட்டி விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நல்ல எதிர்காலம் இருக்கிறது. அந்த வீரன் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பார்வை பார்க்கும்போது ஒரு பதட்டமா இல்லை, பயமாக இல்லை, ஒரு நல்ல பெருமையாக, பெருமிதமாக அந்த வீரன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் கையில் ஒரு தடி இருக்கு பாருங்க. டாரட் ஆருடத்திலே அந்த தடி அப்படிங்கிற விஷயம் எப்பவுமே ஒரு வளர்ச்சியை காட்டும். வளர்ச்சி ஒரு ஏற்கனவே நல்ல அனுபவங்கள், நிறைய அனுபவங்கள் இருக்கிறது. அதை வைத்துக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு எப்படி போறது அப்படிங்கிறத பத்தி இந்த வீரன், அந்த தேரில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வீரன் அதை பற்றி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய விஷயம். அதுக்கப்புறம் மகர ராசி நேயர்கள் அனைவருமே பயணத்தை தவிர்க்க கூடாது அப்படிங்கிறதையும் இந்த அட்டை வலியுறுத்துகிறது. அதற்கான பலன்கள் அதானே சொன்னோம். அப்ப கிளம்பணும் அப்படின்னு வந்துருச்சுன்னா கிளம்பிடுங்க, அவ்வளோதான். சும்மா வந்து நம்ம அந்த ஊருக்கு போக மாட்டேன், இந்த ஊருக்கு போக மாட்டேன், எத்தனையோ நபர்கள் இருக்காங்க. பஸ் ஏறுறது, வண்டி ஏறுறதுன்னா கசக்கும். அந்த மாதிரி எந்த சூழ்நிலை வந்தாலும் கூட தொழிலுக்காக, வருமானத்திற்காக அப்படிங்கிற அளவிலே ஒரு பயண வாய்ப்புகள் வருதா அப்படின்னு பாருங்க. அந்த உங்களுடைய தொழில் பொருளாதார மேன்மைக்கு வெளியூர்லேயே வாய்ப்புகளை தொலைவுங்க. உள்ளூர்ல ஒரு பயணம் இல்லாத அளவிலே உட்கார்ந்துட்டு ஒரு தொழில் பண்றவங்களுக்கு இந்த ஆண்டும் சரியா இருக்காது. இந்த மகரம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு 2025 சனி பெயர்ச்சியும் சிறப்பாக இருக்காமல் போகலாம். ஏன்னா இந்த ராசி பலன்கள் போன 2 ராசி பலன்கள் நம்ம சனி பெயர்ச்சி போடல, சரிங்களா? நாம வந்து மகரத்தை இதுக்கு தனுசுக்கு வரும்போது, விருச்சிகத்துக்கு வரும்போது போட்டது தான். அப்புறம் நம்ம வேறு மாதிரி ஒரு சில முயற்சிகள் செய்தோம். நம்மளுடைய Palani Andavar Astro Academy மூலியமாக பொன்தாமரை கண்ணன் அடியன் நான் கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சிம்பிள். எல்லா பெயர்ச்சியும் நல்ல பெயர்ச்சி தான், எல்லா ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான். நம் ஜாதகம், நமது கர்மா எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து அந்த வழியிலேயே நமது பயணத்தை திட்டமிட்டு கொள்ள வேண்டும். ஒரு ஒன்றும் இல்லை, நாம் ஒரு ட்ரெயினை ஏறிட்டு ஒரு 2 நாள் பயணம் போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது நாம் என்னென்னலாம் திட்டம் போடுறோம். ரயிலில் சரியான சாப்பாடு கிடைக்காம போயிடலாம், அப்போ சாப்பாடு கிடைக்கிற ரயிலில் ஏறு, ரயில்லையே அந்த சாப்பாடு தென்னிந்திய உணவு கிடைக்கிற மாதிரியான ரயில்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் என்னென்னு தேடுறோம், அதெல்லாம் ஏறிக்கிறோம். இந்த ஊரில் இறங்கணும்னா அந்த ஊரில் இறங்கிறதுக்கான முயற்சிகள் ஈடுபடுறோம்.
கரெக்டாக அந்த இடத்துல இறங்கிடுறோம். அங்கே இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் திரும்பி நாங்கள் வர்றோம். இது மாதிரி திட்டமிடல்லாம் இருக்குது பாருங்கள். அந்த திட்டமிடல்லாம் ஒன்றும் இல்லாமல் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கட்ட வண்டியில் ஏறி உட்காந்துட்டு இருந்தா, இப்போ டெல்லிக்கு போகிறேன்ட்டு ஒரு ஆட்டோவில் ஏறி டெல்லிக்கு கொண்டு ட்ராப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் முடியுமா? அப்போ எந்த செயலை எதன் மூலயமாக செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி டெல்லிக்கு போகணுன்னா ஒன்று ட்ரெயினில் போகணும், ஃப்ளைட்டில் போகணும். நான் ஆட்டோவில் தான் போவேன் அப்படின்னு சொன்னால் ஆட்டோவோட பெட்ரோல் போட்டு போயிட்டு வந்துடலாம். நான் டூ வீலரில் தான் போவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா முதுகு என்ன ஆகும்? இல்லை நான் சைக்கிளில் மிதிச்சிட்டே போவேன்னா அவ்வளோ ஆற்றல் இருக்குது அவங்கக்கிட்ட. இல்லை நடந்தே தான் போவேன்னா எத்தனை நாள் போவீங்க? உருண்டுட்டே தான் போவேன்னா, இது மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த செயலை யாரால எப்படி எப்படி முடிக்கணும் அப்படின்ட்டு இருக்கோ அதை துணிந்து செய்பவர்கள் அந்த விஷயத்தை எளிதில் அடைந்து விடுகிறார்கள். அப்போ நமக்கான டைம் என்ன, நாம் இப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஜோதிடத்தின் மூலயமாக தெரிந்து அந்த வழி நடக்கும் பொழுது நீங்கள் வெற்றியாளர். ஏழரை சனி ஏன் இவ்வளவு சொல்றேன்னா, ஏழரை சனியினாலே பாதிப்படைந்து நொந்து நூடுல்ஸ் ஆனோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நீங்கள் இப்போ ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா வீட்டுக்குள்ளாரியே உட்கார்ந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது. வீட்டுக்கு வெளியில தான் உங்களுடைய அதிர்ஷ்டம் இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக உணர்ந்து வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்களை கூறுகிறேன். நன்றி நண்பர்களே.